இந்த மந்திரத்தை சொன்னால் பெண்களோட கணவர் அன்போட பாசத்தோட அக்கறையோட இருப்பாங்கங்க. இன்னைக்கு எல்லாரோட வீட்லேயுமே இதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் என் மேலே அன்பாக இல்லை, பாசமாக இல்லை, அக்கறையாக இல்லை அப்படின்னு பெண்கள் புலம்பிகிட்டு இருக்கிற புலம்பலை ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு கணவருடைய வார்த்தையும் ஒவ்வொரு செயல்களும் உங்கள் மேலே அக்கறையாக இருக்கிற மாதிரி மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிற மந்திரத்தை சொன்ன மாதிரியே சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்கள் கூட எப்போதுமே அன்பாக அக்கறையாக இருப்பாங்க. ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு கணவன் மனைவி அப்படிங்கிற இரண்டு நபர்கள் தான் இருக்கணும். அந்த சக்கரங்கள் நல்லா இருந்தால் தான் குடும்பம் அப்படிங்கிற வண்டி நல்லா ஓடும். இதில் ஏதாவது ஒன்றில் கூட பிரச்சனை இருந்தாலும் அந்த வண்டி ஓடுவது ரொம்ப சிரமமாயிடும். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லைன்னா அதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அப்படி கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதற்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தம்பதிகள் ஒற்றுமை அதிகரிக்க சொல்ல வேண்டிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிறதும் நம்மோட தெய்வங்களை சான்றா விளங்குதுங்க. சிவபெருமான் தன்னில் சரிபதியாக பார்வதிக்கு இடம் கொடுத்தார். அதே போல மகாவிஷ்ணுவோ தன் மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் கொடுத்திருக்கிறார். அப்படி கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அந்த கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் அப்படின்னு நம்மோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது பார்க்கும்போது அதில் அதிகப்படியான பங்கு பெண்களுக்கு தான் வந்து சேருது. கணவன் என்னதான் பிரச்சனை செஞ்சாலும் அதை சமாளித்து அவர்கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது குடும்பத்தை ஒட்டக்கூடிய முக்கியமான பொறுப்பு பெண்களுக்கு தாங்க இருக்குது. அதனால் பெண்கள் தங்களோட சகிப்புத்தன்மை அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் பார்வதியின் அருளும் பெற்றா அவங்களோட நல்ல வாழ்க்கை வாழலாங்க. அப்படி பார்வதி அம்மாவின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமுமே காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சு விட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி குங்கும அர்ச்சனை செய்த குங்குமத்தை அவர்களுடைய உச்சந்தலை வகுட்டிலும் தாலியிலும் வைத்து கொள்ள வேண்டும். அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இது மூலமா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து சாமர்த்தியமா வெளிவர முடியும். குங்கும அர்ச்சனை செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அர்ச்சனை செய்தால் அதன் பலன் இன்னும் அதிகமா இருக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது மனதார அந்த தெய்வத்திடம் வேண்டிக்கோங்க. இந்த மந்திரம் இப்போ ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. உங்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். ஓம் சௌம் பார்வதி தேவி நமக. ஓம் சௌம் பார்வதி தேவி நமக. ஓம் சௌம் பார்வதி தேவி நமக. இதை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாதுங்க. உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். குங்கும அர்ச்சனை நீங்கள் பண்ணலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கடைபிடிக்கிறது நல்லதுங்க. ஒருவேளை என்னால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் முடியலங்க, என்னால் டெய்லியுமே அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்களில் தவறாமல் இதை கடைபிடிங்க. இதே போல் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி அப்படின்னு ஒற்றுமைக்கு சான்றாக விளங்கக்கூடிய அடுத்த ஒரு தெய்வம் அப்படின்னா ரதி தேவியும் காமதேவனும். இவங்களோட ஆதிக்கம் எந்த கணவன் மனைவிக்கு இருக்குதோ அவங்க எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையோட வாழ்வாங்க. அதனால் பிரச்சனையில் இருக்கிறவங்க கணவன் மனைவிக்கு இடையே அன்பு இல்லை, பாசம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா ஒருவர் மீது ஒருவர் பாசமும் காதலும் ஏற்பட்டு ஒற்றுமையோட வாழ்வாங்க. நிறைய வீட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர் என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாரு, என் மேலே பாசமே இல்லை, அக்கறையே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கால நேரம் எதுவுமே இல்லை. உங்களால் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை சொல்லலாம், அல்லது மாலை நேரத்தில் சொல்லலாம், அல்லது நீங்கள் இரவு நேரத்தில் தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் உட்காந்து சொல்லலாங்க. அந்த தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்து சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரங்கள் சொல்லும்போது மட்டும் நான்வெஜ் எதுவுமே எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது டெய்லியுமே அப்படின்லாம் கிடையாதுங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறது எப்படியோ அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு இது பண்ணக்கூடாது. நீங்கள் அன்னைக்கு நீங்கள் இப்போ இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க, சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்லாம் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஆனால் நான்வெஜ்ஜை சாப்பிட்டு அதே இதோட போய் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. நீங்கள் இரவு வேளையில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு தூங்கலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும்? இப்போ சொல்கிற மந்திரம் அப்படின்னா 3 முறை சொன்னாலே போதுங்க. எனக்கு அது படிக்க தெரியலைங்க, சொல்ல தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் யாரையாச்சும் ஒருத்தர்கிட்ட கொடுத்து சொல்ல சொல்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை 3 முறை போட்டு கேட்டுட்டு அப்படியே சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்கிறது மூலிமா அந்த மந்திரத்துக்குரிய பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறத பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையுமே இப்போதைக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. நான் இப்படி ஒரு மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னோடய கணவர் வந்து என்கிட்ட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாசமாக மாறுறாரு அப்படிங்கிற மாதிரி எந்த தகவலுமே நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. சொல்லாமல் தான் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு கண் திருஷ்டி மாட்டம் இதாகி அது பலிக்காமல் போயிடும். அதனால இது நல்ல முறையாக உங்கள் கணவர் நீங்கள் ஆசைப்பட்டபடி மாறினதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்தேன், இதை நீ பண்ணிப்பாரு, நான் கேள்விப்பட்டேன் அப்படி மாதிரி தான் சொல்லணுமோ ஒழிஞ்சு, நான் இதை பண்ணேன் நீ இதை சொல்லு அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அது ஒரு கண் திருஷ்டி மாட்டம் வந்து உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். சரி, இப்போ இது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேதா ஸ்ரீ காமதேவாய நமக. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேதா ஸ்ரீ காமதேவாய நமக. ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதி தேவி சமேதா ஸ்ரீ காமதேவாய நமக அப்படின்னு 3 முறை சொன்னாலே போதுங்க. ரொம்ப எளிமையானது இந்த 2 மந்திரமுமே. இதுக்கு நீங்கள் பெருசாக எந்த செலவும் பண்ண போகிறது கிடையாது. தினமுமே இதை உச்சரிக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்களோட கணவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக, பாசத்தோட, அக்கறையோட இருப்பாங்க. அவங்களோட குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை கூறி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.